மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நமது Elathur, சீவநல்லூர், திருவெற்றியூர், கணக்குப்பிள்ளை வலசை, பெரிய பிள்ளை வலசை, பண்பொழி, கரிசல் குடியிருப்பு, வடகரை, நெடுவயல், அச்சம்புதூர், குத்துக்கல் வலசை, ஐயாபுரம், கொடிக்குறிச்சி மற்றும் சிவராமப்பேட்டை ஆகிய ஊர்களைச் சார்ந்த அன்பான மக்களுக்கு ஒரு மாபெரும் வாய்ப்பு. கல்வி தந்தை திரு காங்கிரஸ் Pon Pandian அறக்கட்டளை, Pandiya Raani அறக்கட்டளை மற்றும் ProVision கண் மற்றும் விழித்திரை மையம் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் சிகிச்சை பரிசோதனை முகாம் நமது இலத்தூரில் நடைபெறவுள்ளது. முகாம் நடைபெறும் நாள் 2025 ஜூலை 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை மணி 9:30 முதல் மதியம் 1 மணி வரை. இடம் லட்சுமி ஹரிஹர உயர்நிலைப்பள்ளி, Elathur. முகாமில் டாக்டர் திருமதி ராஜகுமாரி அவர்களின் தலைமையிலான திறமைமிக்க மருத்துவ குழுவினர் அதிநவீன உபகரணங்களை கொண்டு தங்களை பரிசோதித்து ஆலோசனைகள் வழங்க உள்ளார்கள். இம்முகாமில் சர்க்கரை கண் நோய், கண்ணீர் அழுத்த நோய், கண்புரை, கிட்டப்பார்வை, தூரப்பார்வை, கருவிழியில் புண், விழித்திரை நோய், இரத்த கசிவுக்கான லேசர் சிகிச்சை, குழந்தைகளின் கண் நோய் போன்ற கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் இலவச கண் பரிசோதனை செய்து ஆலோசனைகள் வழங்கப்படும். இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். அனுமதி முற்றிலும் இலவசம். தொடர்புக்கு கல்வித்தந்தை திரு காங்கிரஸ் Pon Pandian அறக்கட்டளை, Pandiya Raani அறக்கட்டளை, Tenkasi. செல்பேசி 6383914664 மற்றும் ProVision கண் மற்றும் விழித்திரை மையம், 94/5, பெருமாள் கோவில் தெரு, BSNL எதிரில், Tenkasi. செல்பேசி 9487323130. அனைவரும் வாருங்கள், வந்து பயன்பெறுங்கள்.